அதுக்கு மேலே அடிக்கக்கூடாது. ஆனால் அதில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு புது சிக்கல் வரும். அதாவது நீங்கள் இந்த பிளாக் மணி எக்கானமின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் மாற்றவே முடியாது. இது ஏன்னா பணம் 10 மணிக்கு பிளாக் மணியாக இருக்கும், அது 10:05க்கு ஒயிட்டாக மாறிடும். திரும்ப மறுபடியும் அது 10:10க்கு கூட பிளாக் மணியாக கூட மாறும். அதுதான் சிக்கலே இதில். இப்போ ஒருத்தன் வந்து 10 லட்ச ரூபா பிளாக் மணி வச்சிருக்கான்னு வச்சிங்களேன், அதுலேருந்து ஒருத்தன் வந்தான் அவன்கிட்ட தூக்கி 1 லட்ச ரூபா காசை கொடுக்குறான்னு வச்சிங்களேன், அது 1 லட்ச ரூபா பிளாக் மணி தான். அவன் போகிற வழியில் A2Bயில் போய் ஒரு உட்காந்து ஒரு 500 ரூபாய் மாற்றி சாப்பிட்டான்னு வைங்களேன், அந்த 500 ரூபா ஒயிட் ஆயிடுச்சு. அப்படியே வண்டிக்கு இன்னொரு 500 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டான்னா அது 1000 ரூபாயும் ஒயிட் ஆயிடுச்சு. இப்படியே அது ஒயிட்டாக மாறிடும். இந்த ஒயிட்டாகவே சிஸ்டம்ல சுற்றிக்கிட்டு இருக்கிற மணி இருக்கு, அது மறுபடியும் வேற எவனா ஒருத்தன் பிளாக்காக மாற்றிடுவான். புரியுதுங்களா? ஸோ பணம் வந்து இது ஒயிட் மணி, இது பிளாக் மணின்னு நீங்கள் வந்து ஃபிக்ஸடாக சொல்லவே முடியாது. அது பிளாக் மணின்றது ஒரு ஸ்டேட்டு, அந்த ஸ்டேட்ல இருந்து ஒயிட் மணின்ற ஸ்டேட்டுக்கு மாறும், ஒயிட்ல இருந்து பிளாக்குக்கு மாறும், திரும்ப திரும்ப மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ சின்ன டினாமினேஷன் மட்டும் வச்சிருந்தோம்னா என்ன சிக்கலாகும்னா, பதுக்குபவர்கள் இந்த சின்ன டினாமினேஷன்ல இருக்கிற நோட்டையே பதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த கருப்பு பண பேர் வழிகள் எப்போதும் இருக்க தான் போறாங்க, அதை பதுக்கி தான் வைப்பாங்க.